ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. Thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பூங்காற்றே வீசாதே, நான் தான் இங்கே விசிறி.
வளைந்து நெளிந்த மின் விசிறி. நமது வீடுகளிலும் அலுவலகங்களிலும் தலைக்கு மேல் சுற்றும் மின் விசிறிகளில் பிளேடு என அழைக்கப்படும் இறக்கைகள் தட்டையாகவும் பட்டையாகவும் இருப்பதற்கு பதிலாக அவைகள் வளைந்தும் நெளிந்தும் அமைந்திருப்பது காற்றின் சுழற்சிக்காக இருக்கலாம் என நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். எனினும் அவைகளின் அறிவியல் தன்மையை நாம் முழுமையாக அறிந்து கொள்வோம். மின் விசிறிகளில் தட்டையான இறக்கைகளை பயன்படுத்தினாலும் அவை மூலமாக காற்று கிடைக்கும் என்றாலும் வளைந்த இறக்கைகள் கொண்ட மின்விசிறிகள் மூலமாக அதிகமான காற்று கிடைக்கின்றது. இதற்கு காரணம் இந்த இறக்கைகளின் பரப்பு மற்றும் இறக்கைகள் இணைக்கப்பட்டுள்ள டிஸ்கின் பரப்பு ஆகியவைகளுக்கு இடையேயான விகிதாச்சாரத்தில் aerodynamic பிரின்சிபிளின்படி இந்த இறக்கைகள் வடிவமைக்கப்படுவதாகும். இந்த இறக்கைகள் அகலவாக்கில் வட்ட வடிவில் வளைந்து அடிப்பாகத்திலிருந்து நுனி வரை இந்த வளைவு மாறி இருப்பதையும் அடிப்பாகத்திலிருந்து நுனி வரை திருகப்பட்டிருப்பதையும் காண முடியும். இந்த வகையில் வளைந்த இறக்கைகள் காற்றின் ஓட்டத்தில் ஏற்படுத்தும் தாக்க கோணங்கள் அடிப்பாகத்தில் இருந்து நுனி வரை மாறுபடுகின்றது. இதனை அடிப்படையாக கொண்டே இறக்கைகளின் வளைவு நெளிவுகளை வடிவமைக்கின்றனர். தற்பொழுது கணினி பயன்பாட்டின் மூலம் இந்த இறக்கைகள் மிக நன்றாக வடிவமைக்கப்படுகின்றன. இந்த இறக்கைகளின் எண்ணிக்கை 2 முதல் 5 வரை ஒரு மின்விசிறியில் இருப்பதோடு அவைகள் அதிகமான அகலங்களுடன் குட்டையாகவும் மற்றவை அகலம் குறைவாக அதிக நீளத்துடனும் வடிவமைக்கப்படுவதும் aerodynamic பிரின்சிபிளின்படி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மின்விசிறியின் வேகத்தை ஒழுங்குபடுத்தும் ரெகுலேட்டரை பயன்படுத்தும் பொழுது மெக்கானிக்கல் ரெகுலேட்டரை பயன்படுத்துவதில் எவ்வித மின்சார சேமிப்பும் ஏற்படாது. தற்போது மார்க்கெட்டில் உள்ள semiconductor பொருத்திய ட்ரையாக் தொழில்நுட்பம் கொண்ட எலக்ட்ரானிக் regulator பயன்படுத்தப்படுவதன் மூலமாக மின் விசிறியின் வேகத்திற்கு ஏற்ப மின்சார பயன்பாட்டினை ஒழுங்குபடுத்த முடியும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.